kalvi தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்ல குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். பிள்ளைகள், இன்றைக்கு நான் உங்களுக்கு கதை சொல்ல இல்லை. அப்ப யார் சொல்ல போயினம்? இங்க யார் யார் இருக்கணும்? ஓ, சிங்கம் இருக்கிற காட்டுன ராஜா சிங்கம். என்ன பிள்ளைகள்? வேற யானை நிக்கிறார். யானை எங்கேயோ எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு, நீ குளிக்கல அவர். இது ஓ, முயல் நிற்கிறார். முயலுக்கு மேல ஒரு புழு ஒன்று நிற்கிறார். குட்டி அணில் ஒன்று நிற்கிறார். இது ஆமை. சின்ன சின்ன குட்டி குட்டி வண்டுகள் எல்லாம் நிற்கணும். ஓ, குட்டி சீப்ரா. யார் இது? உங்களை வீட்டை ஓடுறதா? எங்க ஓடுறது? கூரைக்கு மேல ஓடுமா? உங்களை குப்பி எல்லாத்தையும் நறுக்கி நறுக்கி சாப்பிட்டுடுமோ? யார் அவர்? அம்மானு சாரியும் கடிச்சிட்டாரோ? எலி. Okay, very good. எலி என்ன செய்வார்? இந்த மாதிரியான வேலை, இந்த நறுக்கிறது குறைக்கிற வேலைகள் எல்லாம் அவருக்கு நல்ல விருப்பம். என்ன? கரடி நிற்கிறார். சின்ன குட்டி புலி ஒன்று. என்ன பிள்ளைகள்? ஒன்று சத்தம் போடுற. இது ரைனோ, காண்டாமிருகம், செம்மறியாடு. வெரி குட். வாத்து. வேற குரங்கு குட்டி ஒன்று நிற்கிறார். இதுக்குள்ள பார்த்து நீங்களே. ஓகே, இவ்வளவு பேரும் நிற்கணும். மேட்ட வந்திருக்கணும், சிங்கராஜாட்ட வந்திருக்கணும். சிங்கராஜாட்ட வந்து என்ன கேட்கணும்? சிங்கராஜா சிங்கராஜா எங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லுங்கன்னு சொல்லினேன். அப்ப சிங்கராஜா பார்த்துட்டு சொல்லுவார், சரி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். நான் காப்பாற்றப்பட்டது எப்படி தெரியுமோ? உங்களை மாதிரி குட்டி குட்டி மிருகங்களால தான் நான் காப்பாற்றப்பட்டேன். அந்த கதையை சொல்லட்டோ சொல்லி கேட்பேன். உங்களுக்கு கதை கேட்கிற விருப்பம் தானே? அது மாதிரி தான் இல்லை சின்ன சின்ன குட்டி ஈசா இருக்கிற என்ன பிள்ளைகள் இதுக்குள்ள பார்த்து நீங்களே சின்ன குட்டி ஈசா இருக்கிறேன். அப்ப அவர் வந்து என்ன சொல்றார்? தான் இப்ப என்ன காப்பாற்றப்பட்டேன்னா அதுவும் உங்களை போல சின்ன ஒரு மிருகத்தால சொல்லி சொல்றாரே. சரி என்ன கதைன்னு கேட்போம் நாங்களும். என்ன பிள்ளையர்? அப்ப தானாம் ஒவ்வொரு நாளும் இந்த காட்டுல போய் பார்த்துட்டு வராராம். தான் பெரிய ராஜா தானே. அப்ப காட்டுல எல்லாம் சரியா இருக்குதோ எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து தான் என்ன செய்வேன்? பெரிய இடம் தானே, சின்ன குட்டி வீடோ உங்களை மாதிரி குட்டி வீடோ அவருண்ட இல்ல, பெரிய தேசம். என்ன அந்த பெரிய தேசத்துல காட்டுன்ற ராஜா இருப்பாரு. அவர் எல்லாத்தையும் நல்லபடியா பார்த்து கொண்டு வந்திருந்துட்டு என்ன செய்வார்? நடந்து நடந்தானே ஓடி நடந்து நடந்து போகணும், ஓடி போகணும், விரைலுக்கு மேல பாஞ்சு போக வேணும். சரியோ? அப்படிலாம் செய்து போட்டு வந்து நீங்கள் ஸ்கூல்ல விளையாடி போட்டு வந்து என்ன செய்வீங்க? கொஞ்சம் அம்மா என்ன டயர்ட் ஆயிட்டேன், நான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கிறேன்னு என்ன செய்வீங்க? போய் கட்டில படுத்துடுவீங்க, மெத்தில படுத்துடுவீங்க, இல்லத்துல படுத்துடுவீங்க. அதே மாதிரி இந்த சிங்கராஜாவும் என்ன செய்வார்? எல்லா இடமும் போய் பார்த்துட்டு வந்து எங்க படுத்திருப்ப? ஓ, அழகான ஒரு மரத்துக்கு கீழே படுத்து நித்திர கொள்ளுவான். நித்திர கொள்ளுவார். அப்ப அவர் நித்திர கொண்டா இந்த குட்டி குட்டி மிருகங்கள் எல்லாம் என்ன செய்வினா?
சிங்கராஜா அன்பானவர். என்ன அவர் காட்டுன ராஜாவா இருக்கிறவர் எப்பவும் அப்படி இருக்கணும், அன்பான ஆக்களா இருக்கணும். அவர் படுத்து நித்திர கொள்ள இந்த புலிக்குட்டி மேல ஏறி விளையாடுவார். என்ன நீங்க செய்யுங்களே, தாத்தா படுத்துட்டு நித்திர கொள்ளைக்கா அப்படி போய் விளையாடுற நீங்களே, தாத்தா பேசுறவர் இல்லையே. இங்க சீப்ரா வந்து இப்படி வரி குதிரை என்ன இப்படி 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 எல்லாம் சிங்கராஜாக்கு மேல ஏறி நித்திர கொள்ள விடாம விளையாடி கொண்டிருக்கணும். இந்த குரங்கு பாருங்கோ, இந்த குரங்கு அவருக்கு மேல கட்டி பிடிச்சு கொண்டு படுத்து நித்திர கொள்றார். என்ன பிள்ளைகள் இப்படியே எல்லாரும் சேட்டை செய்து கொண்டிருக்கணும். நீங்களும் சேட்டை செய்யற நீங்களே வீட்டை யாராவது நித்திர கொண்டா போய் எழுப்பி என்ன காண்டாமிருகத்தை பாருங்க பிள்ளைகள், காண்டாமிருகமும் வந்து சேட்டை செய்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் சேட்டு சேட்டையா செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த நேரம் ஒரு அழகான எலி அவருக்கும் காட்டுன்ற ராஜாவுக்கு மேல ஏறி விளையாட வேணும் ஒரு ஆசை வந்துட்டுது. சரியோ, அவரும் என்ன செய்யறார், இங்க நின்றுண்டு அப்படியே பாஞ்சு இந்த ராஜாக்கு மேல ஏறி நின்று துள்ளி துள்ளி விளையாடி சரி அந்த ராஜாவை நித்திர கொள்ளவே விட மாட்டார். சிங்கராஜா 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 காட்டுன்ற ராஜா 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 சிங்கராஜா டான்ஸ் ஆடுவார். சரியோ, சிங்கமா அவ்வளவு பெரிய ஒரு தேசத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்து கொர் கொர்ன்னு நித்திர கொள்ளைக்க அவருக்கு மேலே யாராவது எழும்பி டான்ஸ் ஆடினா எப்படி இருக்குமா அவருக்கு. அப்ப அவர் எழும்பி சொல்லுவார், எலியே எலியே என்ன டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நான் நித்திர கொள்ளுறேன், அமைதியா அங்கால போய் விளையாடுங்க நீங்கள் சொல்லி சொல்லுவார். அப்ப எலி சொல்லுவார், சரி நான் இனி உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், போட்டு வரேன் ராஜா பாய் இன்னொன்று அவர் போயிடுவார். சரி, கொஞ்சம் தலை சிங்கராஜா படுத்து திருப்பி என்ன செய்யறார், கொர் கொர் கொர்ன்னு நித்திர கொள்ளுவார். நித்திர கொண்டா இந்த எலி என்ன செய்வார், ஓ ராஜா நித்திர, இனி ராஜாக்கு மேல டாம்னு பாயிறது, காட்டுண்ட ராஜா சிங்க ராஜா காட்டுண்ட ராஜா சிங்க ராஜா என்று பாடுவார். பாடின உடனே சிங்கராஜாவுக்கு கோபம் வரும். அப்ப மற்ற மிருகங்களும் சொல்லும், இல்லை இல்லை எலியாரே நீங்க இங்கால வாங்கோ, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அவர்ன்றதுக்கு இடையில சிங்கம் எழும்பிடுவார். நான் நித்திர கொள்ளைக்கு அப்படி வந்து எழுப்பலாமோ என்ன? இல்லை தானே, எழுப்பக்கூடாதானே, ரெண்டு மூணு தரம் சொல்லிட்டேன் இல்லோ. ராஜா ராஜா நான் இனிமேல் பட்டு உங்களை எழுப்ப மாட்டேன், நான் நல்ல பிள்ளையா இருக்கிறேன்னு. ராஜா சொல்லுவார், என்ன நான் ஒரு மிருகங்களையும் கடிச்சு சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறேன், இப்போ உங்க சாப்பிடட்டும். அச்சோ நான் சின்ன குட்டி, நான் தெரியாம தவறு செய்து போட்டேன், என்ன மன்னிச்சு விடுங்க ராஜா அப்படின்னு சொல்லி இங்க பாத்தீங்களோ வந்து சிங்கத்தை பிடிச்சு கட்டி பிடிச்சு அழுதோண்டி இருக்கிறேன். நீங்களும் அப்படிதான் ஏதாவது நைஸ் பண்ண வேணும்னா, தாத்தா தாத்தா நான் இனிமேல் பட்டு இப்படி ஒன்றும் செய்ய மாட்டேன், சரி விட்டுடுங்கோ அம்மா என்ன விட்டுடுங்கோ அப்படி இப்படின்னு ஐஸ் பண்ணுவீங்களா நீ. அதே மாதிரி இந்த இந்த சின்ன சின்ன எலியும் என்ன செய்யறார், அவர் வந்து இறுக்கி கட்டிப்பிடிச்சு கொண்டு சிங்கராஜா சிங்கராஜா இனிமேல் பட்டு நான் பிள்ளையே செய்ய மாட்டேன், நீங்க நித்திர கொள்ற நேரம் நான் உங்களை குழப்ப மாட்டேன், நீங்க என்ன இப்ப விட்டீங்கண்டா இன்னொரு சமயம் நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வேன், இனி நான் உங்களுக்கு நிறைய வாழைப்பழங்கள் மாம்பழங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து தாரேன், என்ன விட்டுடுங்க ராஜா, என்ன சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப சிங்கராஜா சொல்லுவார், சரி நீங்க போய் விளையாடுங்கோ, இப்படி நித்திர கொள்ளைக்கு ஒரு தரையும் குழப்பக்கூடாது, நீங்கள் பிள்ளைகள் சேங்கள்ல கதைச்சு கொண்டிருப்பீங்க, என்ன விளையாடி கொண்டிருப்பீங்க, அதுவும் இந்த நேரம் வந்து உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில போகவும் மேலாது, வீட்டுக்குள்ளதான் இருக்க வேணும், வீட்டை அம்மா நித்திர கொண்டா உங்களுக்கு தானே என்ன சத்தம் போடுற, எந்த நேரமும் சத்தம் போட்டு கொண்டிருக்கிற, எந்த நேரம் விளையாடி கொண்டிருக்கிற, என்ன கொஞ்சம் நேரம் நித்திர கொள்ள விடும் அப்படின்னு சொல்லுவீனம். அவன் வேலைக்கு எழும்பி வேலைக்கு வேலையில் செய்யறது இல்லை, பிள்ளைகள் களைச்சி போடுவீனம் இல்லோ, உன்னோட தாத்தா வழியில எல்லாம் போய் வேலையில் பார்த்து கொண்டு வருவார், உங்களோட அம்மம்மா எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் செய்து களைச்சு போயிடுவா. அந்த நேரம் நீங்க சத்தம் போட்டு விளையாடினா அவைக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கும் தானே. அப்ப நாங்கள் அமைதியா கொஞ்ச நேரம் இருக்கலாம், என்ன கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா நாங்கள் இருக்கலாம் என்ன பிள்ளைகள். அதே மாதிரிதான் சிங்கராஜாவும் சொல்லுவார், இனிமேல் பட்டு இப்படி குழப்படியெல்லாம் செய்யக்கூடாது, குறும்புத்தனம் விடக்கூடாது, அமைதியா இருக்க வேணும், சரி நான் விட்டு விடுறேன் உங்களன்னு சொல்லிட்டு அவர் விட்டுடுவார். அப்ப இவர ஒரு அவ்வா கொடுத்து போட்டு குடு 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 குடுன்னு ஓடிடுவார். ரொம்ப காட்டுன ராஜா வந்து பிறகு தன் இடத்துல இருக்கிறார். இருந்தா ஒரு நாள் வளமை போல என்ன செய்யறார், காட்டை சுத்தி பார்க்க போறார். சுத்தி பார்த்து கொண்டு வரைக்க அவருக்கு மேல ஒரு வேலை உண்டு. பாத்தீங்களோ, வேலை நெட் என்ன விளையல், அந்த நெட் ஒன்று போடப்பட்டுடுது. சிங்கராஜாவால அசையவே முடியல. சிங்கராஜாவால என்ன செய்ய முடியல, அசையவே முடியல. என்னை யாராவது காப்பாற்றுங்கோன்னு சொல்லி அவர் கத்துவார். சரி என்னன்னு, என்னை யாராவது காப்பாற்றுங்கோ, என்ன என்ன வலைக்குள்ள பிடிச்சு வச்சிருக்கணும், ப்ளீஸ் ஹெல்ப் மீ என்று கத்துவார். கத்துற நேரம் இந்த எலிக்கு வந்து அது கேட்டுடும். அந்த எலியின் காது நல்ல கூர்மையான காது பாத்தீங்களோ? நீங்க நடந்து போகிக்க உங்களோட வீட்டை எலி ஒன்று சாப்பிட்டு கொண்டிருக்கணும் வைங்க, நீங்க நடந்து போய்க்க அந்த எலி படாருன்னு மேல ஓடிடும், ஒரு நாள் அந்த இடத்துல நிக்காது. அப்படிப்பட்ட எலிதான் இது. சரியா? அப்ப இவர் என்ன செய்வார், எஸ்கேப் ஆகி ஓடிடுவார். அந்த அந்த எலிக்கு அந்த நடக்கிற அந்த கூர்மையை வச்சு கண்டுபிடிப்பார். என்னத்துக்குள்ள இதுக்குள்ள என்ன என்ன இருக்கு, அந்த சட்டிக்குள்ள என்ன இருக்கு, அதை என்ன மூடி வச்சிருக்கணும் எல்லாமே இந்த எலிக்கு தெரியும். இவருக்கு அந்த குரல் கேட்டு என்னன்னு யாரோ சிங்கராஜா வந்து எங்கேயோ ஆபத்துல மாட்டி இருக்கிறாருன்னு சும்மா பாஞ்சு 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 வந்து, ஓ சிங்கராஜா நீங்க விலைக்குள்ள மாட்டுப்பட்டு போட்டீங்களா, நீங்க பயப்படாதீங்க, இந்த கூரிய பல்கள் என்னது இந்த கூரான பற்களால கடிச்சு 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 அந்த விலைய எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடிச்சு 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 பாத்தீங்களோ அந்த வெள்ளையை எல்லாத்தையும் கடிச்சு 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 அந்த சிங்கராஜாவை எடுத்து விட்டுட்டேன். அப்ப சிங்கராஜா தப்பிச்சு வெளியில வந்துடுவேன். வெளியில வந்து ஓடி வந்து இந்த சுண்டெலிய அப்படியே கட்டி பிடிச்சு கொஞ்சி, என்னுடைய உயிரை நீங்கள் காப்பாத்தி விட்டுட்டீங்க, நீங்க ஒரு சின்ன குட்டி என்று சொல்லி நான் நினைச்சேன், பாத்தீங்களா நீங்க எவ்வளவு ஹெல்ப் பண்ணி இருக்கிறீங்க எனக்கு, நான் இந்த உதவிய வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். சின்ன பிள்ளைகளால எல்லாம் செய்ய முடியும், நீங்க சின்ன பிள்ளை தானே என்று சொல்லி போட்டு என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, நான் என்ன சின்ன குட்டி தானே, என்னால என்ன செய்ய முடியும் நினைக்க இயலாது. நீங்கள் தான் பிள்ளைகள் பலம் வாய்ந்தவர்கள், நீங்கள பலம் வாய்ந்தவர்கள், உங்களோட பலத்தை பற்றி உங்களுக்கே தெரியாது, ஆனா எல்லாருக்கும் தெரியும். வா, இந்த குட்டி, இந்த சின்ன சின்ன குட்டியா இருக்கிறார்கள்லாம் பலசாலிகள், நல்லா சிந்திப்பினம், அவர்களுக்கு எல்லாமே விளங்கிடும். சரியா பிள்ளைகள்? எப்பவுமே நாங்கள் புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேணும், சிந்தித்தும் செயற்பட வேணும். என்ன பிள்ளைகள்? வளர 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 நாங்கள் அதில் எல்லாத்தையும் மேற்கொள்ள வேணும். சரியா பிள்ளைகள்? கெட்டிக்கார பிள்ளைகள். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதோ? நீங்க முதலே இந்த கதை கேள்விப்பட்டிருப்பீங்க, திருப்பியும் டீச்சர் சொல்லி இருக்கிறேன். சரியா பிள்ளைகள்? காட்டுன ராஜா யா சிங்கராஜா, காட்டுன ராஜா யா சிங்கராஜா. சரியா பிள்ளைகள்? கதை பிடிச்சதா உங்களுக்கு? ஓகே, பாய். இவையும் உங்களுக்கு பாய் சொல்ல போயினுமாம். சிங்கராஜாவும் சுண்டலியும் ஓ எலியும் பாய் சொல்லணுமா? Bye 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 bye. Wow, காட்டுன ராஜா வந்து இருந்துட்டார். அவருக்குள்ள எல்லாரும் வந்து வளமை போல இருந்துட்டினம். சரியோ? ஓகே, சரி பிள்ளைகள், நன்றி, வணக்கம்.